இப்போ ரமாமணி வந்து அந்த மாதிரி ஒருத்தர் கிடையாது. நம்ம வந்து கற்பனையில் முழுக்க முழுக்க ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு கேரக்டர். இப்போது இதையே நான் வந்து உங்களை மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒருவருடைய புகைப்படத்தை கொடுத்தும் உருவாக்க முடியும்.
ஏன் புகைப்படம் எங்க கிடைக்கும்?
உங்கள் புகைப்படம் உங்களுடைய சமூக வலைதளங்களில் எங்கே போனாலும் கிடைக்கும் இல்லையா? நான் வீடியோ வந்து எடுக்க முடியும்.
நம்ம பேசுகிற இந்த வீடியோ
சொல்லப்போனால் வீடியோவே அப்லோட் பண்ண முடியும். அப்போ உங்களோட பாடி லாங்குவேஜ், உங்களுடைய வாய்ஸு எல்லாத்தையுமே எடுத்து உங்களை மாதிரியே என்னால் வந்து இன்னொரு வீடியோவை உருவாக்க முடியும். அதில் வந்து யாரை பற்றி என்ன வேணால் பேச முடியும். ஒருத்தரை கண்டபடி திட்ட முடியும். இல்லை நம்மளை பற்றியே டீக்ரேடாக வந்து ஒரு ரொம்ப டேமேஜிங்கான ஒரு விஷயத்தை வந்து நம்ம பப்ளிக்கில் சொல்கிற மாதிரி பண்ண வைக்க முடியும். பெரிய தலைவர்கள் வந்து ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ உருவாக்க முடியும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அது வந்து நாளுக்கு நாள் உண்மைக்கு மிக அருகில் போயிட்டுருக்கு. ஒரு காலத்தில் என்னவா இருந்துச்சுன்னா, நான் வந்து எனக்கு கண்ணில் காமி அப்படின்னா ஒரு படமாக பார்க்கும்போது ஒரு ஓகே இது உண்மை தான் அப்படின்னு நம்ப ஆரம்பித்தோம். அப்புறம் படங்கள் வந்து ஃபோட்டோஷாப் ஆக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் வந்து ஆடியோக்கள் வந்து கோர்ட்டெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆடியோக்களையும் வந்து டேம்பர் பண்ண முடியும், மாற்ற முடியும். அப்புறம் வீடியோக்கள் டேம்பரிங்கிறத தாண்டி இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு கட்டளை கொடுத்து உருவாக்க முடியுங்கிற ஒரு இது வந்ததுக்கப்புறம்.